மக்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனுங்க. 4 டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,15,000 தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வெறும் 2,15,000 தான். 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தான். இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 1,80,000 தான். 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 1,20,000 பட்ஜெட்டு. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 1,40,000 பட்ஜெட்டு. ஸோ இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா 1,20,000 தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே low budget, low budget, low budget தான். மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 65,000 பட்ஜெட்லேருந்து 3 லட்சத்துக்குள்ள வண்டிங்க தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே low budget, low budget, low budget தான். மக்களை, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ விக்டாங்க. இந்த வண்டியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 1,80,000 தான். 10 பேர் போகலாங்க. பெரிய வண்டி, செம்ம வண்டி, வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 1,80,000 தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோன் வசதியெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. மக்களே, இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 தாங்க. சும்மா 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்க, செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வெறும் 1,35,000 தான். வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே low budget, low budget, low budget தாங்க. பெரிய வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி ஈகோ வேன்லாம் 2,15,000 பட்ஜெட்டில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா சுமாலாம் 1,35,000 பட்ஜெட்டில் இருக்குது. சைலோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,45,000 பட்ஜெட்டில் இருக்குது. ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டிங்க. பெரிய வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோ பட்ஜெட்டில் இருக்குது. அதே மாதிரி சின்ன வண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65,000 பட்ஜெட்லேருந்து இருக்குது. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 65,000 பட்ஜெட்லேருந்து 3 லட்சத்துக்குள்ள எல்லா வண்டியும் தான் போட போகிறோம். ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தாங்க. ஒரு கையில் ஒரு 50,000 60,000 இருந்தால் போதும், நீங்கள் எடுத்து நேராக ஜான் கார்ஸ் வந்தாலும் ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தான். ஸோ 5 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் பட்ஜெட் ஏகப்பட்ட வண்டி இருக்குது. 5 சீட்டர் 7 சீட்டர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஸோ நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பைபாஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி பஸ் ஸ்டாப்பை தாண்டினோடனே கொஞ்சம் தூரம் தாண்டிங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இருக்க எல்லா காருக்குமே பார்த்தீங்கன்னா லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுல்லாகவே low budget, low budget, low budget தான். ஸோ 5 சீட்டர், 7 சீட்டர், 9 சீட்டர் எல்லாமே பார்க்க போகிறோம். 65,000 பட்ஜெட்லேருந்து 3 லட்சத்துக்குள்ளே எல்லா வண்டியும் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க.
வணக்கம் மக்களே, நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிற மொதல் லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனுங்க. பெரிய வண்டி, உள்ள 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,15,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அருமையான வண்டிங்க, 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும், பிஸ்னஸ்க்கு யூஸ் ஆகும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2010 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 07 fuel petrol, insurance லைவ்ல இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசுங்க.
4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். அருமையான வண்டி. ஸோ வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வண்டி ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, சீட் கவர் போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற அருமையான வண்டிங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2,15,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். மக்களே, அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா மான்சாங்க. மான்சா அப்படிங்கிற போது பெரிய வண்டி, உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. பின்னாடி டிக்கி நிறைய பெருசாக இருக்கும். ஏகப்பட்ட லக்கேஜ் வைக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2011 மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 74, FL diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. செலவு வைக்காது. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. செம மைலேஜ். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு வைக்காது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 90,000 வரைக்கும் லோன் வசதி பண்ணலாம். மக்களே, அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ விக்டா எல்எக்ஸுங்க. இந்த வண்டியில் 10 பேர் உட்காரலாம். ஸோ டாடா சுமோ அப்படிங்கிற போது பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. லோக்கல் யூஸ்க்கு சூப்பராக செட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸுக்கும் செட் ஆகுங்க. டாடா சுமோங்கிற போது அடி அடின்னு அடிக்கலாம் உங்களுக்கு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1,80,000 பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் பண்ணிக்குவாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2009 மாடல். இது வரைக்கும் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 28, FL diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 ஓனர் இருக்காங்க. ஸோ 4 ஓனர் அப்படிங்கிறப்போ நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓனர் அப்படிங்கிற போது வெறும் நம்பர்ஸ் தான். நீங்கள் நேரில் வந்து வண்டியை செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் போட்டிருக்காங்க. உள்ள ரூஃப் ஏசி இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அருமையான வண்டி. ஸோ டிவி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வெறும் 1,80,000 தான் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 90,000 வரைக்கும் லோன் வசதி பண்ணலாம்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா குவாட்ரஜெட் இன்ஜினோட வந்துடும். ஸோ விஸ்டா அப்படிங்கிற போது அருமையாக இருக்கும். உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. மைலேஜும் உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம மைலேஜ் கொடுக்குற வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குவாட்ரஜெட் இன்ஜினோட வந்துடும். 2010 மாடல். இது வரைக்கும் 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 21, fuel diesel, insurance லைவில் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்கும். மீத உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 power window, central lock seat cover இருக்குது. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. லோக்கல் யூஸுக்கும் சூப்பராக செட் ஆகும். மைலேஜ் உங்களுக்கு 23 கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். வெறும் 1,40,000 ரூபாய்க்கு அருமையான வண்டிங்க. நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக வண்டி பிடிக்கும். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80,000 வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மக்களை அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ E8. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 2,45,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வண்டி கிடையாது, கர்நாடகா வண்டி. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வண்டியெல்லாம் மாற்ற முடியாது, அதே கண்டிஷன் தான் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. 2010 மாடல், இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நல்லா இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. செம்ம பிக்கப் இருக்குது. என்ஜின் நாய்ஸ் இல்லை, சூப்பர் குவாலிட்டியான வண்டி. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு. 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அருமையான வண்டிங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பிடிக்கும். பெரிய வண்டி, உள்ளே 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock with remote key, roof AC இருக்குது. சீட் கவர் போட்டிருக்காங்க. வெறும் 2,45,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ கர்நாடகா வண்டி, இதை தமிழ்நாடு வண்டியால் மாற்ற முடியாது. ஸோ இப்படியே கர்நாடகா வண்டியாக தான் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. 2,45,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான், பார்த்து பண்ணிக்கலாம். இந்த வண்டி மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அருமையான வண்டி. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இன்டீரியர் சூப்பராக இருக்குது. டச் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. தெளிவான வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா மான்சா குவாட்ரஜெட் இன்ஜினோட வந்துடும். ஸோ மான்சா அப்படிங்கிற போது பெரிய வண்டி, 23 கிலோமீட்டர் குறையாமல் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பின்னாடி டிக்கியெல்லாம் பெருசாக இருக்குது. ஏகப்பட்ட லக்கேஜ் வைக்கலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன கம்மி பண்ணிக்குவாங்க.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2011 மாடல், இது வரைக்கும் 1,61,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 05 fuel diesel, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு 3 ஓனர் இருக்காங்க. அருமையான வண்டிக்கு இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். Central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. தெளிவான வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. வெறும் 2,25,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் கால் பண்ணுங்கள். மக்களை அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜினோட வந்துடும். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 தான் சொல்கிறாங்க. ஸோ நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நல்ல வண்டிங்க. 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கெல்லாம் அருமையான வண்டி. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம், செலவு வைக்காது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2010 மாடல், இது வரைக்கும் 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 03 fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, நல்ல தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. லோக்கல் யூஸ்க்கு நல்ல வண்டி, ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,35,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு 70,000 லோன் பண்ணலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லோகன், மகேந்திரா ரெனால்டு கொலாபரேஷனில் வந்த லோகனுங்க. சூப்பராக இருக்கும். 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். செடன் டைப் வண்டி, லக்கேஜ் எல்லாம் நிறைய வைக்கலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 01 fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஒரு ஓட்டி பழகிறதுக்கு, லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்ல மைலேஜும் கிடைக்கும், செலவுமே வைக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,20,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கெட்ஸுங்க. ஸோ நல்லா இருக்குங்க அந்த வண்டி, அருமையான வண்டி. வெறும் 1 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி உங்களுக்கு வந்திருக்கு. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2007 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 25 fuel petrol, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஹூண்டாய் கெட்ஸுங்கிற போது ஒரு அருமையாக இருக்கும் உங்களுக்கு.
லோக்கல் யூஸ், லாங் டிரைவுக்குமே நல்ல வண்டிங்க. ஒரு 18 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வெறும் 1 லட்சம் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி 800. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓட்டி பழகிறதுக்கு நல்லா செட் ஆகும். நீங்கள் ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஸோ உங்களுக்கு ஓட்ட தெரியாது, நல்லா ஓட்டி பழகுன்னு நினைக்கிறீங்களுக்கு இந்த வண்டி சூப்பராக செட் ஆகும். நீங்கள் இந்த வண்டி வாங்கி நல்லா ஓட்டி பழகிக்கலாம். சூப்பரான வண்டிங்க. 1998 மாடல், 2027 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி லைவில் இருக்குது. அதாவது சொல்லப்போனால் அடுத்த 3 வருஷத்துக்கு எஃப்சி லைவில் இருக்குது. இது வரைக்கும் 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 07 fuel petrol, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா புதுசு, 2 டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். ஸோ டயர்ஸ்னாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ நல்ல வண்டி தான் உங்களுக்கு ஓட்டி பழகிறதுக்கு சூப்பராக இருக்கும். என்ஜின் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65,000 தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக நெகோசியல் ஆகாது, ஒரு 1000 2000 குறைச்சி கொடுப்பாங்க. நல்ல வண்டிக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. 65,000 சூப்பர் கண்டிஷன் வண்டி. ஸோ ஓட்டி பழகிறதுக்கும் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டிங்க. இந்த வீடியோவில் நாம் கடைசியாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ விக்டா 10 சீட் வண்டி. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் 1,30,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ டாடா சுமோ அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அருமையான வண்டி. 2005 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1,86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 23 fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40% இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, பெரிய வண்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ டாடா சுமோ அப்படிங்கிற போது நீங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நல்ல வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ரேட்டு வெறும் 1,30,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க.